வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. நெல்லித்தோப்பு தொகுதியில் ரூபாய் 78 லட்சம் மதிப்பிலான வளர்ச்சி பணிகளை தொகுதி எம்எல்ஏ ரிச்சர்ட் ஜான்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட வினோபா வீதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் 33 லட்சம் மதிப்பில் யூ வடிவ வாய்க்கால் மற்றும் பதிப்பு கற்கள் அமைக்கும் பணி, மேரி பின்புறம் உள்ள பகுதிகளுக்கு சுமார் 46 லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி இரண்டு இடங்களிலும் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதி பாஜக நிர்வாகிகள் உட்பட்ட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.